வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன், செய்தி தொகுப்பாளர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களின் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. தாய் உயிரிழப்பு, மகளுக்கு நடந்த கொடூரம். mythriயின் அதிரடி செய்தி. பிரித்தானியாவில் புதிய டிஜிட்டல் விசா திட்டம். தொடர்பான உள்நாட்டு செய்திகள். அரச பெருந்தோட்ட நிறுவனங்களின் கீழ் பணியாற்றும் ஊழியர்களின் செலுத்தப்படாத சட்ட ரீதியான பங்களிப்புகளை செலுத்துவது தொடர்பான அமைச்சரவை பத்திரம் அடுத்த வாரம் அமைச்சரவைக்கு அனுப்பி வைக்கப்படவுள்ளது. அரச பெருந்தோட்ட நிறுவன மறுசீரமைப்பு அமைச்சரும் நிதி ராஜாங்க அமைச்சருமான ரஞ்சித் சியம்பலாபிட்டிய இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி ஊழியர் சேமலாப நிதியம் மற்றும் ஊழியர் நம்பிக்கை நிதியத்தின் மேலதிக கட்டணங்களுடன் 500 கோடி ரூபாவிற்கும் அதிகமான தொகை செலுத்தப்படவுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வருடத்தின் முதல் கடமையாக அமைச்சின் செயலாளருக்கு தேவையான அறிவுறுத்தல்களை வழங்கியதாக சுட்டிக்காட்டிய ராஜாங்க அமைச்சர், உழைக்கும் மக்களின் சட்ட உரிமைகளை பாதுகாத்து பெருந்தோட்ட நிறுவன சீர்திருத்தங்களை ஆரம்பிக்க வேண்டும் என்றார். இது தொடர்பாக ஊழியர்கள் தரப்பினால் 2000த்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் சட்டத்தரணி கட்டணமாக சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் பெருமளவு பணத்தை செலவிடுவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மனைவி உயிரிழந்ததை அடுத்து தனது 17 வயது மூத்த மகளை 5 வருட காலமாக பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் தந்தை இங்கிரிய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் போலீசாரால் தேடப்பட்டு வரும் பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபருக்கு 3 பெண் பிள்ளைகள் உள்ள நிலையில் அவர் தனது இரண்டாவது மகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ய முயன்ற போது அதனை கண்ட மூத்த மகள் உயிரை மாய்த்து கொள்ள முயன்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தனது இரண்டாவது மகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் சந்தேக நபருக்கு எதிராக அவிசாவளை நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் சந்தேக நபரின் ஒரு பிள்ளை சுகையினமடைந்துள்ளதுடன் சுகையினமடைந்த பிள்ளையை தன்னால் பராமரித்துக் கொள்ள முடியாததால் இவர் தனது பிள்ளையை உயிரிழந்த மனைவியின் சகோதரியின் வீட்டிற்கு அழைத்து சென்றுள்ளார். பின்னர் வீட்டின் உரிமையாளரான உயிரிழந்த மனைவியின் சகோதரி 3 பிள்ளைகளையும் இங்கிரிய போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று இந்த சம்பவம் தொடர்பில் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார்.
இதனை அடுத்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபரான தந்தை கைது செய்யப்பட்டுள்ளதாக இங்கிரிய போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். oman வளைகுடாவில் சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட கடும் புயல் காரணமாக இலங்கையர்கள் பயணித்த கப்பல் ஒன்று கவிழ்ந்து விபத்திற்குள்ளாகியுள்ளது. குறித்த கப்பலில் பயணித்த 21 இலங்கை பணியாளர்களை ஈரானிய மீட்பு குழுவினர் காப்பாற்றியுள்ளதாக அந்நாட்டின் அரச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. குறிப்பாக குக் தீவுகளின் கொடியுடன் எண்ணெய் ஏற்றிச் சென்று குறித்த கப்பல் தெற்கு நகரமான யாஸ்கியிலிருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் கவிழ்ந்துள்ளது. மேலும் பணியாளர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளதாக யாஸ்க துறைமுகங்கள் மற்றும் கடல்சார் நிர்வாகத்தின் இயக்குனர் முகமது அமீன் அமானி தெரிவித்துள்ளார். vavuniyaவில் வெளிநாட்டில் இருந்து வருகை தந்த நபர் ஒருவருடன் இணைந்து புளியங்குளம் போலீசார் இளம் குடும்பஸ்தர் மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. vavuniya சின்ன பூவரசங்குளத்தைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தையே தாக்குதலிற்கு உள்ளான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட நபர் தெரிவித்ததாவது, விசாரணை ஒன்று இருப்பதாக புளியங்குளம் போலீசார் என்னை அழைத்தனர். நான் அங்கு சென்ற நிலையில் எனது தொலைபேசி, கைப்பை என்பன பறிக்கப்பட்டு இரு கையிலும் விலங்கு போடப்பட்டது. போலீஸ் நிலையத்தின் பதில் பொறுப்பதிகாரி உட்பட ஏனைய போலீசாரும் என்னை பிடித்து வைத்திருக்க வெளிநாட்டிலிருந்து வருகை தந்திருந்த நபர் ஒருவர் போலீஸ் நிலையத்திற்குள் வைத்து என்னை தாக்கினார். அத்துடன் என்னை இழுத்து சென்ற அவர்கள் வெளிநாட்டிலிருந்து வந்த நபரின் வாகனத்தில் ஏற்ற முற்பட்டனர். இதன் போது நான் பொதுமக்களின் உதவியினை நாடி பிரதான வீதியை மறித்திருந்தேன். பின்னர் மீண்டும் என்னை போலீஸ் நிலையத்திற்குள் இழுத்துச் சென்றுள்ளதுடன் பதில் போலீஸ் பொறுப்பதிகாரி அவரது சப்பாத்து கால்களால் எனது நெஞ்சில் தாக்கினார். இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் என்னிடம் வாக்குமூலம் பெற்றுவிட்டு போலீஸ் நிலையத்திலிருந்து என்னையும் எனது மனைவியையும் பிள்ளைகளையும் வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். போலீசாரின் தாக்குதலினால் உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளமை காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளேன் என தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த விடயம் தொடர்பாக தாக்கப்பட்டவரின் மனைவி vavuniya மனித உரிமை ஆணைக்குழுவின் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் வைத்தியசாலை போலீசாரிடமும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீமாவோ bandaranayake வின் கொள்கைகளை பின்பற்றிய எம்மால் சுதந்திர கட்சியை பிரிதொரு கட்சியுடன் இணைப்பதை பார்த்து கொண்டிருக்க முடியாது. நான் இருக்கும் வரை சுதந்திர கட்சியை பிரிதொரு கட்சியுடன் இணைப்பதற்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டேன் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவின் 108வது ஜனன தினத்தை முன்னிட்டு bandaranayake ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போதே முன்னாள் ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். srilanka சுதந்திர கட்சி இன்று எதிர்கொண்டுள்ள சவால்களை விட பாரிய சவால்களை அன்று ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவின் குடியுரிமை நீக்கப்பட்ட போது எதிர்கொண்டது. ஒவ்வொருவரும் பிரிந்து சென்று தனி கட்சிகளை ஆரம்பித்த போது நாம் அவருடன் தனிப்பயணம் சென்று வெற்றி பெற்றோம். ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவின் கொள்கைகளை பின்பற்றிய எம்மால் சுதந்திர கட்சியை பிரிதொரு கட்சியுடன் இணைப்பதை பார்த்து கொண்டிருக்க முடியுமா? bandaranayake குமாரதுங்க தனது அமைச்சரவையில் இருந்து ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டு இரு அமைச்சர்களை பதவி நீக்கினார். அதன் பின்னர் எனது ஆட்சியிலே அவ்வாறான சம்பவம் இடம்பெற்றது. எனது ஆட்சியின் பின்னர் அமைச்சர் ஒருவர் பதவி நீக்கப்பட்டுள்ளார். இவற்றை மறக்க முடியாது. நான் இருக்கும் வரை சுதந்திர கட்சியை பிரிதொரு கட்சியுடன் இணைப்பதற்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டேன் என்று குறிப்பிட்டுள்ளார். தொடர்வது வெளிநாட்டு செய்தி. பிரித்தானியாவில் உள்ள லட்சக்கணக்கான மக்களுடன் குடியேற்ற ஆவணங்களுடன் இ-விசாவிற்கு மாறுவதற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டிற்குள் முழு டிஜிட்டல் குடியேற்றம் மற்றும் எல்லை அமைப்பை அரசாங்கம் இலக்காக கொண்டுள்ளது என்று உள்துறை அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஏப்ரல் 17ஆம் தேதி புதன்கிழமை முதல் இங்கிலாந்தில் உள்ள விசா வைத்திருப்பவர்கள் தங்கள் இ-விசாவை அணுக பிரித்தானிய விசாக்கள் மற்றும் குடிவரவு கணக்கை உருவாக்க அழைப்பு விடுத்த உள்துறை அலுவலகத்திலிருந்து ஒரு மின்னஞ்சலை பெறுவார்கள். பயோமெட்ரிக் குடியிருப்பு அனுமதிகள் எனப்படும் உடல் ஆவணங்கள் படிப்படியாக நீக்கப்படும் மற்றும் இங்கிலாந்தில் வசிக்கும் அனைத்து விசா வைத்திருப்பவர்களும் 2025ஆம் ஆண்டிற்குள் இ-விசா அணுகலை பெறுவார்கள் என்று உள்துறை அலுவலகம் உறுதியளித்துள்ளது. இ-விசா அறிமுகமானது மோசடி இழப்பு மற்றும் உடல் ஆவணங்களை துஷ்பிரயோகம் செய்யும் அபாயத்தை குறைக்கும் மற்றும் எல்லை பாதுகாப்பை பலப்படுத்தும் என்று அரசாங்கம் நம்புகிறது. ஆனால் இந்த மாற்றங்கள் மில்லியன் கணக்கான விசா வைத்திருப்பவர்களின் பயண செயல்முறைகளை எளிதாக்கும். அவர்கள் வெளிநாடுகளில் பயணம் மற்றும் விடுமுறை நாட்களிலிருந்து இங்கிலாந்திற்கு திரும்பும் போது உடல் ஆவணங்களை காட்ட வேண்டும். ஒரு BRP card தொலைந்து போனாலோ அல்லது வெளிநாட்டில் திருடப்பட்டாலோ விசா வைத்திருப்பவர் தற்போது ஒரு முறை மாற்றுவதற்கு 154 பவுண்ட் செலுத்த வேண்டும். இது அவர்களை மீண்டும் இங்கிலாந்திற்கு நுழைய அனுமதிக்கும். குடிவரவு நிலையை ஆய்வு செய்பவர்கள் ஆன்லைன் சேவையை பயன்படுத்தி ஒரு சோதனையை மேற்கொள்ள முடியும் மற்றும் விசா வாடிக்கையாளர்கள் தங்கள் டிஜிட்டல் நிலையை எங்கும் உண்மையான நேரத்திலும் அணுக முடியும். அடையாள மோசடிக்கு எதிராக பாதுகாக்க வைத்திருப்பவரின் பயோமெட்ரிக் தகவலுடன் இ-விசா இணைக்கப்பட்டுள்ளது. அழைப்பிதழ்கள் ஆரம்பத்தில் கட்டங்களாக வழங்கப்படும். 2024ஆம் ஆண்டு கோடையில் இங்கிலாந்தில் உடல் குடியேற்ற ஆவணங்களை வைத்திருக்கும் எவருக்கும் இந்த செயல்முறை திறக்கப்படும். கணக்கை உருவாக்குவது அவர்களின் தற்போதைய குடியேற்ற நிலை அல்லது இங்கிலாந்தில் அவர்களின் உரிமைகளை மாற்றவோ பாதிக்கவோ அல்லது அகற்றவோ முடியாது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. 2024ஆம் ஆண்டிற்கான இந்தியன் பிரீமியர் லீக் தொடரின் குஜராத் டைட்டன்ஸ் அணி மோசமான சாதனையை பதிவு செய்துள்ளது. நேற்று இடம்பெற்ற 32வது போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் ஆகிய அணிகள் மோதியிருந்தன. இப்போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற டெல்லி கேபிட்டல் அணி முதலில் களத்தடுப்பை தெரிவு செய்தது. இதன்படி முதலில் துடுப்பெடுத்தாடிய குஜராத் டைட்டன்ஸ் அணி 14.3 ஓவர்கள் நிறைவில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 89 ஓட்டங்களை மாத்திரம் பெற்று மோசமான சாதனையை பதிவு செய்தது. குஜராத் சார்பாக ரஷித் கான் 31 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றார். பந்து வீச்சில் அதிகபட்சமாக முகேஷ் குமார் 3 விக்கெட்டுகளையும் இஷாந்த் சர்மா மற்றும் ட்ரிஸ்டன் ஸ்டெப் ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளையும் டெல்லி சார்பாக வீழ்த்தியிருந்தனர். தொடர்ந்து 90 என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்பெடுத்தாடிய டெல்லி 8.5 ஓவர்களில் 4 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 92 ஓட்டங்களை பெற்று வெற்றி அடைந்தது. டெல்லி அணிக்கு ஜேக் ஃப்ரெஷர் மெக்ரோ 20 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்தார். குஜராத் அணி சார்பில் சந்தீப் வாரியர் 2 விக்கெட்டுகளை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்தார். போட்டியின் ஆட்ட நாயகனாக டெல்லி அணியின் தலைவர் ரிஷப் பண்ட் தெரிவாகியிருந்தார். இந்த வெற்றியுடன் டெல்லி அணி 6 புள்ளிகளுடன் புள்ளி பட்டியலில் தொடர்ந்து 6வது நிலையில் உள்ளது. இன்றைய போட்டியில் புள்ளி பட்டியலில் 4 புள்ளிகளுடன் 8வது மற்றும் 9வது நிலையில் உள்ள பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் ஆகிய அணிகள் மோத உள்ளன. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை 6:55 எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.